எவ்வளவு தெளிவா சொன்னார். ஓநாய்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டியை அனுப்புகிறது போல் நான் உங்களை அனுப்புகிறேன். அநேகருடைய பிரச்சனை என்ன? பாஸ்டர், ஊழியம் செய்யணும்னு விரும்புறேன், ஆனா சூழ்நிலை அனுகூலமா இல்லை. ஆண்டவருக்காக வாழ விரும்புகிறேன், சூழ்நிலை அனுகூலமா இல்லை, தேசம் அனுகூலமா இல்லை, அரசு அனுகூலமா இல்லை. இன்றைக்கும் சொல்லுகிறேன், அபிரகாம் விசுவாசத்திலே வாழ்ந்தார், அவருக்கும் அன்றைய தேசம் அனுகூலமாய் இல்லை. ஈசாக்கு தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தார், அவருக்கும் அன்றைய தேசம் அனுகூலமாய் இல்லை. தாவீதுக்கும் அன்றைய சமுதாயம் அனுகூலமாய் இல்லை. எரேமியாவுக்கும் அனுகூலமாய் இல்லை. தானியேலுக்கும் அனுகூலமாய் இல்லை. பவுலுக்கும் அனுகூலமாய் இல்லை. பேதுருவுக்கும் அனுகூலமாய் இல்லை. அனுகூலம் இல்லாததினால் இவர்கள் தோற்றா போனார்கள் இல்லையே. அனுகூலத்தின் நடுவில் ஜெயிப்பது உலகம், அனுகூலம் இல்லாதவைகளின் நடுவில் ஜெயிப்பது ஆத்மீகம். நீங்களும் நான் யார்? ஆவிக்குரியவர்கள். ஆமென். அனுகூலத்தின் நடுவில் ஜெயிப்பது மாம்சம், அனுகூலம் இல்லாததின் நடுவில் ஜெயிப்பது ஆத்மீகம். நீங்களும் நானும் யார்? ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள். அல்லேலூயா. அனுகூலத்தை எதிர்பார்க்கலாமா? தேவ கிருபையை பெற்று முன்னேறி கொண்டிருக்கலாமா? ஆண்டவர் சொன்னார், பிள்ளைகளே, எந்த உலகம் உனக்கு விரோதமாய் என்றைக்கு தலை உயர்த்தி நிற்கிறதோ அந்த உலகம் எனக்கு முன்னே என்றைக்கோ தோற்று போய்விட்டது. அல்லேலூயா. அப்ப உலகம் உங்களுக்கு முன்னால அப்படியே முறுக்கிக்கிட்டு நிற்கும் சொல்லன் போல, அப்புறம் ஏற்கனவே நீ தோற்றவன் தானே. நான் சொல்லுகிறது புரிகிறதா உங்களுக்கு? உங்க உங்க மனநிலையை டெவலப் பண்ணுங்கம்மா. ஆமே தோத்திரம். ஏற்கனவே நீ எங்கள்கிட்ட தோற்றவன் தானே, நீ ஏற்கனவே அப்பனிடத்துல தோற்றவன் தானே, உன்னுடைய அதிகாரம் தோற்றது தானே, உன்னுடைய சட்டம் தோற்றது தானே, உன்னுடைய திட்டம் தோற்றது தானே. ஏற்கனவே தோற்ற நீ இன்னைக்கு எனக்கு முன்னால ஜெயிக்கலான்னு பாத்தியா, போல அப்புறம் வேலை கிடக்குதுன்னு சொல்லி நம்ம வாழும்பி வாழ நட போனோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா அல்லேலூயா. இது இது உலக அதிகாரம், இது உலக அதிகாரம். ரெண்டாவது, இயேசு எவைகளை ஜெயித்தார்? அது நேரம் நேரம் இல்லை. இயேசு சாத்தானை ஜெயித்தாரா இல்லையா? இயேசு சாத்தானை ஜெயித்தாரா இல்லையா? இன்னைக்கு இயேசுவினிடத்தில் தோற்றவன் உங்களிடத்தில் எங்களிடத்தில் ஜெயிக்கலாம் என்று சின்னதாய் ஒன்று முயற்சி பண்ணுவதாய் தெரிகிறது. அல்லேலூயா. என் அப்பன் இயேசுவினிடத்தில் தோற்றவன், என் அப்பன் இயேசுவினிடத்தில் தோற்றவன் அவருடைய பிள்ளையாகிய என்னிடத்திலே அவன் ஜெயிக்கும்படி முற்படுகிறான், ஜெயிக்கும்படி முற்படுகிறான். ஏன் தெரியுமா? முதல் ஆதாம், முதல் ஆதாம் ஆமே தோத்திரம் தோற்று போனான். முதல் ஆதாம் தோற்று போனான். அதனால அதே வெப்பன்ஸை என்கிட்ட அவன் பயன்படுத்துறான். நம்ம இப்ப ஃபாலோ பண்றது முதல் ஆதாமினுடைய ஃபாலோ அல்ல, இது ரெண்டாம் ஆதாமினுடைய குரூப். அவன் ஆமா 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 அல்லேலூயா. ஆமை, நாம் மறுபடியும் பிறவாதிருந்திருந்தால், நாம் மறுபடியும் பிறவாதிருந்திருந்தால் முதல் ஆதாமினுடைய தோல்வி என்னை தொடருமாயிருந்திருந்து.
நான் சொல்லுகிறது புரிகிறதா இல்லையா? முதல் பிறப்பு இருக்குல்ல, என் தாய் என்னை பாவத்தில், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தால் நான் துர்க்குணத்தில். இது முதல் ஆதாமனுடைய தோல்வி. இந்த தோல்வியோட நான் இன்னைக்கு ஆலயத்தில் இருந்தா அவன் என்னை ஜெயிப்பான். ஆனா அதனால தான் சொன்னார், என்னை ஆண்டவர் ஆவியினாலும் ஜலத்தினாலும் மறுபடியும் பிறக்க பண்ணினார். இப்ப நான் முதல் ஆதாமனுடைய பிள்ளை அல்ல, இரண்டாம் ஆதாமனுடைய அமை தோத்திரம் ஜெயித்தவருடைய பிள்ளையாக்கும். அப்ப இப்ப பிசாச பார்த்து சொல்லலாம், போல அப்புறம் உன்னை சொல்லி வேற யார்கிட்டையும் வச்சுக்கா. நாம் நேரமே பிறப்பு. முதல் பிறப்பிலே உனக்கு பயப்பட வேண்டியவன் இரண்டாம் பிறப்பில் உனக்கு பயப்பட வேண்டியதும் அல்ல. காரணம், நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன். என்னுடைய தகப்பன், என்னுடைய தகப்பன் தோற்று போனவர் அல்ல, அவர் ஏற்கனவே உன்னை ஜெயித்தவர்.